ஓம் இதமருள் மாலை இன்னல்கள் நீக்கும் புத பகவானே பொன்னடி போற்றி, பாதாந்தமருள்வார் பன்னொழியனே கத்தி அருளும் உத்தமாய் போற்றி. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஏழாம் தேதி. இன்று இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தசி, இரவு இரண்டு மணி இருபத்தி ஒம்பது நிமிடம் வரை, பிறகு அமாவாசை. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை, மாலை ஐந்து மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை, பிறகு புனர்பூசம். இன்றைய நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பாதி. நாள் முழுக்க சித்த யோகம் கூடிய நாள். இன்று தனிய நாள், மாத சிவராத்திரி. நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் எப்படி இருக்கும் என்பதனை இப்போது காண்போம். நல்ல நேரம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய வாரசூலை வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால், பகல் பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலன். ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களுக்கும் அவர்களை சார்ந்த நட்சத்திரத்துக்கும் என்ன பலன், அந்த ராசி அவர் பிறந்த நட்சத்திரம் அந்த ராசி என்ன பலன் என்பதனை இப்போது நாம் காண்போம். நண்பர்களே, மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன். பொதுப்படையாக மேசராசிக்கு இன்றைய நாளில் மிகவும் சிறப்பு தரக்கூடிய நாளாக அமைகிறது. இதில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தலைப்பட்ட காரியங்கள் அனைத்தும், நேற்றைய சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து இன்றைய நல்ல நாளாக அமையக்கூடிய நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சிக்கல்கள் இருக்கக்கூடும், கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்று. கிருத்தி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் இன்றைய நாளில் கைகூடி வரும். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது வேலை செய்யும் இடத்திலும் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் கூடும். பொதுவாக இன்றைய நாள் மிதுன ராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபராசி நண்பர்களுக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் இன்றைய நாள். சில சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கக்கூடும், இருந்தாலும் நன்மைகள் கைகூடி வரும். மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்கள் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு கவனமோடு இருந்தால் போதும், சர்வ காரியம் கைகூடி வரும். வீண் வாக்குவாதமோ அவசரப்பட்டு தன் செயலை முடக்காமல் அமைதியோடு இருப்பது நன்று. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியமும் கைகூடி வரும். நேற்றைய சிக்கல் இன்றைய நல்ல தீர்வாக கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நண்பர்களே, இந்த கடகராசி நண்பர்களுக்கு தடைகள் விலகி நன்மை வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். கடகராசி சில சில சிக்கல்கள் எல்லாம் தவிர்த்து சில நன்மைகள் வரும். சில சிறு ஸ்தலங்கள் இருக்கும், கவனமுடன் இருக்க வேண்டும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் நன்மையான நாள். பூசம் தடைகள் விலகி நேற்றைய சிக்கல்கள் விலகி இன்றைய நாளில் புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நாளாக அமைகிறது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மன உளைச்சல் சில சங்கட்டங்கள் உருவாகும். மிகவும் சாதகமாக நடந்து கொள்வதால் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயம் உண்டாகும். பொதுவாக சிம்ம ராசியில் தடைகள் விலகும், நன்மைகள் வந்து சேரும், நல்லோர் சந்திப்பு கிடைக்கும். அதில் மக நட்சத்திரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் சில மனசங்கட்டங்கள் சிக்கல்கள் வரும். வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்ப்பது நன்று. உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமையும். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக நடக்கும். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் சில வெற்றி கிடைக்கும். சிறு நேரம் சிறு ஸ்தலங்கள் இருக்கும். இருந்தாலும் நன்மைகள் தேடி வரக்கூடிய நாளாக அமையும். உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷத்தை கொடுக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் எச்சரிக்கையும் கவனமுடனும் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமோடு எச்சரிக்கையோடு தன் பொருளை பாதுகாப்பதில் தானே கவனமோடு இருப்பது நன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் விலகி நன்மை வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. சித்திரை நட்சத்திரர்கள் புதிய முயற்சி, தொழில் வளர்ச்சி, இந்த மாதிரி சில நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். நண்பர்களே, துளாராசி நண்பர்களுக்கு சில சில நன்மைகள் கைகூடி வரக்கூடிய நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். மிகவும் உகந்த நாள் இன்றைய நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய செய்யவும் மன மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு கவனமோடு இருந்தாலே சர்வ காரியமும் கைகூடி வரக்கூடிய நாள். விசாக நட்சத்திரத்தில் தடைகள் விலகும், நல்லோர் சந்திப்பு கிடைக்கும், மன நிம்மதியும் சாந்தமும் ஏற்படும், சிக்கல்கள் தீர்ந்து மன தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இன்றைய நாள் துளாராசி நண்பர்களுக்கு மிகவும் சிறப்பானது. அடுத்து விருச்சிக ராசி நண்பர்கள் நல்ல நாள், நன்மை வந்து சேரும், சிக்கல்கள் தீரும், மனமகிழ்ச்சி கைகூடி வரக்கூடிய நாளாக அமையும். விருச்சிக ராசியில் பிறந்த விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் தேடி வரக்கூடிய நாள். அனுச நட்சத்திரம் நேற்றைய சிக்கல்கள் தீர்ந்து இன்றைய நாள் மிகவும் சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி, வீட்டில் ஒரு மனமகிழ்ச்சி சாந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். வீண் மன உளைச்சல், சிக்கல், சங்கட்டங்கள் உருவாகும். சற்று பொறுமையோடு இருந்தால் சிக்கல்களை தவிர்க்கலாம். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நன்மை வந்து சேரும், நல்லது நடக்கும், சிக்கல்கள் தீரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். சிறு சிறு தடங்கள் இருக்கும். தடங்களை தவிர்ப்ப தவிர்த்து நன்மையில் கால் எடுத்து வைத்தால் சாதகமாக முடியும். தனுசு ராசி நண்பர்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் சில சில சிக்கல்கள் ஏற்படும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிகவும் நன்று. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. நண்பர்களே, இன்று மகர ராசி நண்பர்களுக்கு பல பல நன்மைகளும் சிறு சிறு தடங்களும் இருக்கும். நல்ல செயல்களை இஷ்டமுடன் செய்து வெற்றி காணக்கூடிய நாள். தடைகள் விலகும், மன மகிழ்ச்சியும் சாந்தமும் ஏற்படும். தொழில் விருத்தி, குடும்பத்தில் ஒற்றுமை கைகூடி வரும். உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக இன்றைய நாள் அமையும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் எச்சரிக்கையோடும் நிதானத்தோடும் இருக்க வேண்டும். சிக்கல்களை தவிர்க்க பொறுமை தேவை. அவிட்ட நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்கள் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். நண்பர்களே, இன்று கும்பராசி நண்பர்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நன்மைகள் தேடி வரும். சிறு சிறு தடைகள் இருந்தாலும் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். அவிட்ட நட்சத்திரம் மிகவும் சாந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படும். தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நாள். சதய நட்சத்திரம் பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியம் ஜெயமாகும். அவசரப்பட்டு தன் காரியத்தை தானே சிக்கலை ஏற்படுத்தாமல் பொறுமையோடு இருப்பது மிகவும் நல்லது. காரியம் கைகூடி வரும். நிதானமாக இருந்தால் சர்வ காரியத்தையும் ஜெயமாக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகி இன்றைய புத்துணர்ச்சியுடன் மனமகிழ்ச்சியுடனும் மன உற்சாகத்துடனும் செயல்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு பெரிய வரவுகளும் சிறிய தடங்களும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். தடைகள் விலகும், மனமகிழ்ச்சி கூடும், சாந்தம் சந்தோஷம் உண்டாகக்கூடிய நாள். பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் நேற்றைய சிக்கல்கள் இன்றைய தீர்வாக மக மகிழ்ச்சியோடு தொடங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் உகந்த நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். எதிர்பார்த்தது நிறைவேறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். மன உளைச்சல், மன சங்கட்டங்கள் வரக்கூடும் என்பதனால் பொறுமையோடு இருப்பது நன்று. நண்பர்களே, எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் கடாட்சத்தாலும் நம் நாளை ஆடி அமாவாசை நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுங்கள். தர்ப்பணம் செய்ய விரும்புபவர்கள் நீங்கள் அனைவரும் மேட்டூர் பழைய காவேரி பாலம் அருகில் தர்ப்பணம் செய்து கொடுக்க நிறைய வல்லுநர்கள், நானும் அங்கு இருப்பேன். இஷ்டப்படும் நண்பர்கள் அங்கு வந்து நம் மூதாதையர்களை வழிபாடு செய்து குடும்ப ஒற்றுமையும் சாந்தமும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொள்ள உங்கள் அனைவரையும் கேட்டு, நீங்கள் விருப்பப்பட்டால் முன்கூட்டியே என்னுடைய யூடியூப் சேனலில் உள்ள நண்பருக்கு பதிவு செய்து நீங்கள் அங்கு வந்து மூதாதையர்களை திருப்தியோடு வழிபாடு செய்து குடும்பம் நாமும் மனமகிழ்ச்சியோடு தடைகள் அனைத்தும் விலகி சுபகாரியம் வீடு மனை அனைத்தும் அமையக்கூடும் என்பதனால் நீங்கள் நாளை நாளில் நம் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்து சர்வ தோஷங்களையும் கஷ்டங்களையும் விலக்கி நாம் மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பாக நாளை ஆடி அமாவாசை மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் பிண்ட தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தி மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.